SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு சந்தன பிள்ளை கன்று மாடோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, கன்று இனி எத்தனை நாள் ஆகுது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ முழுசாக பார்த்துட்டு கூட நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து சந்தன பிள்ளை கன்று மாடு. இந்த மாடு கன்று இனி இன்றோடு 15 நாட்கள் வரையிலும் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. ரொம்பவும் அரிதான கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரே அமைப்பான மடி செட்டு கொண்ட மாடுங்க. எங்கேயும் ஏற்றம் இறக்கம் இல்லாமல் எல்லாமே நல்லா இருக்குது. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூக்காம்புகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்னு சொல்கிறாருங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாடு வாங்குறீங்க அப்படின்னா 4 காம்புக்கான கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கும் கேரண்டி சொல்லி தரலாம் அப்படின்றாங்க. அப்படி என்னப்பா இந்த மாடு கறவை கறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறக்குது. நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கோங்க அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாடு வந்து அதாவது மாட்டின் உரிமையாளர்கிட்ட குழந்தையிலேருந்து அதாவது கன்றுலேருந்தே வளர்த்தி இப்போ மூன்றாம் நீத்துக்கு இந்த மாடை சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கி இப்போ இவர் வந்து நமக்கு சேல்ஸ் பண்ணுறதா தெரிவிக்கிறாருங்க. ஸோ ஒரே வீட்டில் இருந்த மாடு தான், நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான பல் அப்படின்னு பார்க்கும்போது பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. மூன்றாம் நீத்துக்கு கன்று இருக்குது. நல்ல ஒரு உடலமைப்போடு இருக்குது. அதாவது ஒரு ஆவரேஜான உடலமைப்பில் நல்ல பால் மாடாக இருக்குது. நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. அரிதான கலர் கொண்ட மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நண்பர் நாச்சிமுத்து அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் நாச்சிமுத்து அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை ஓட்டிக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே இருக்குது. 15 நாட்களான காலக்கன்றோடு இருக்குது. அழகான செவலச்சட்டை காலக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 53,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து விடலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் நர்ச்சிமுத்து அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து.